ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று வந்து நடந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான கான்வர்சேஷன் முத்துவுக்கும் நம்ம சௌந்தர்யாவுக்கும் நடந்த ஒரு விஷயம் தான். ஸோ ரெண்டு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள் மக்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி சும்மா வேறு லெவலில் வந்துச்சு. அதுலேயும் வந்து எல்லாம் அருண் கிட்ட தான் சேஞ்சஸ் நிறையா பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அருணுக்கு தான் ஓட்டு அள்ளி தெளிக்கிறாங்க. அதாவது மொத வந்து அம்பி மாதிரி வந்த அருண் இப்போ அந்நியனா வந்து வெடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடித்து நொறுக்குறாங்க. குறிப்பாக அதுவும் அருணுடைய சேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா மொதல் வந்து மிச்சர் தான் போல வந்து தின்னுட்டு இருப்பான், மிச்சர் தின்னுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு 4 வாரம் கழிச்சு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு பேசிகிட்டு இருந்தான். இந்த டப்பா கிப்பா அப்படின்றத கொஞ்சம் சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா அருண் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு பிளேயர் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சிருக்கலாம். பட் ஒரு வன்மத்தை கக்கிறேன் அப்படின்ற பேரில் நெகட்டிவ் ஆகி கடைசி அவங்க அர்ச்சனாயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி ஓடிடுச்சு பாவம். ஸோ அந்தளவுக்கு ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அவருக்கு தான் ஓட்டு வந்து போட்டு எல்லாம் வந்து முன்னிலைப்படுத்தி நிறுத்துறாங்க. ஆனால் அர்ச்சனா கிட்ட ஒரு கேள்வி தான் நான் கேட்கணும். ஆக்சுவலாக அவங்கள பற்றி சப்போர்ட்டாக ஏதாவது அவர் பண்ணும் பொழுது சப்போர்ட்டிவாக போஸ்ட் போடுறீங்க அருண் அப்படின்னு சொல்லி ஹார்ட்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி. அப்போ அவர் வந்து டபு டப்பா சொன்னால் மட்டும் ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அது வாஸ்தவம் தானே. எந்த இடத்துலையும் நல்லது பண்ணால் நிற்கணும், கெட்டது ஆனாலும் ஒரு நீங்கள் வந்து ஒரு நிற்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ தெரில, சம்மந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்கக்கூடாது, அது கொஞ்சம் தப்பாக இருந்தது சொன்னாக்கிட்ட. சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். அடுத்து அன்சிதா சொல்கிறாங்க. அன்சிதா சொல்லும்போது தான் மூஞ்சே மாறிடுச்சு சேச்சிக்கு. ஐயோ நம்மளுடைய முகத்திரையை கிழிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நல்ல வேஷம் போட்டு போயிட்டு இருந்தோம். அன்னபூரணி வாயில் உருண்டையை உளுத்தி அப்படியே வாயில் வைக்கிறது, midnight biryani, chicken fried rice night அப்படின்னு சொல்லி திருடி திங்கிற கும்பல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மறைச்சி வச்சுருந்தாங்க. பட் இன்றைக்கி எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. அதுவும் மஞ்சரி போட்டு ஒரே அடி மண்டையிலேயே நறுக்குன்னு ஒரு கொட்டு அன்சிதாக்கு. இங்கே பாரு, இந்த மாதிரி தெய்வத்தாய் அன்னை தெரசா அப்படின்ற மாதிரி வந்த நம்ம அன்சிதா அவங்களுக்குள்ளேயும் கோபம், திறமை, வன்மம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும்னு ஒரு போடு போட்டாங்க. ஸோ வெல் பிளேட் மஞ்சரி அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். அடுத்து நம்ம ஜாக்லின் மஞ்சரியை ஒரு அடி அடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவளை பார்த்தா ஆளை பார்த்தா ஸ்ட்ராங்காக இருக்கா, ஒரு அடி அடியில் அடி நடுக்கிறாப்ல அப்படின்ற மாதிரி ஈஸிலி இன்ஃப்ளூயன்சபிள், ஈஸிலி ஹர்ட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு டீகோட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து அன்ஷிதா வந்து நிறையா ஓட்ஸ் வந்து வாங்குறாங்க. அடுத்து சௌந்தர்யா வந்து முத்துவை சொல்கிறாங்க. முத்து வந்து மொதல் வந்து குரூப் கேம் ஆடிட்டு இருந்தார், இண்டிவிஜுவலாக ஆடினாலும் குரூப்பாக வந்து அவர் அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக குரூப் ஆடுறது இண்டிவிஜுவல் ஆடுறது தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இது மூணு தான் வந்து சுவாரஸ்யம். மற்ற எல்லாம் வந்து அருணை சொன்னது, ராணவ் வந்து சொல்கிறாங்க. ராணவ் வந்து நிறையா, ராணவ் அந்த இருக்குல்ல சேஞ்சு, மொதல் கம்பீரமாக வந்தான், அடித்து நொறுக்குவான்னு பார்த்தா இவன் மிச்சர் சாப்பிட்ருக்கான் உட்காந்து. இப்போ ரயானே பரவாயில்ல போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ராணவோட நிலமை. ஸோ அடிச்சு ஆடுவானா இல்லை எப்படி ஆடுவான்னு தெரில. கேம் அப்படியே முடிச்சிட்டாங்க. மொதல் அவனுக்கு கொடுக்குற அந்த பல்ஸு அதை அப்படியே யூஸ் பண்ணி விஜய் டிவி சப்போர்ட் பண்ணுறான் அவனுக்கு. அவன் ஏன் ஆட மாட்டான், என்ன பண்ணுறது, அப்படியே உட்காந்துட்டான் ஒரு கிளை மாதிரி உட்காந்து பேசிட்டு, அது பேச கூட மாட்டான். ஸ்க்ரீன் டைமே இல்லை, இருக்க மாட்டேங்குதுல ராணுவ பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ என்ன முத்து சௌந்தர்யா பேசுகிறான். முத்து சொல்கிறார், நான் என்னம்மா அப்போ இருந்தே அதான் ஆடுறேன், என்னோட இண்டிவிஜுவல் கேம் தான் முதல் இருந்து ஆடுறேன், சரியா? நான் குரூப் கேமுங்கிறப்ப ஒரு 6 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக நம்ம பேசி தான் ஆகணும், அந்த கேம் தான் நான் ஆடிட்டு இருந்தேன், I am individual player அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அதை தான் நானும் சொல்கிறேன், நீ அப்போ குரூப் கேம் தான் ஆடிட்டு இருந்தாரு. நோ நோ நோ, இப்போ குரூப் கேம் ஆனாலும் நான் இண்டிவிஜுவலாக என்னுடைய இதை தான் திங்க் பண்ணி தான் சொல்லுவேன் அப்படின்னாரு. பட் வேறு வழி இல்லை. இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா பாயிண்ட் எப்படி எடுத்துப்பாங்க? அப்போ அதுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுக்குறாரு. இங்கே பாரு, நேற்று கூட ரேங்கிங் டாஸ்க்கு ரெண்டாவது நான் சாச்சனா கோட்டு போட்டேன், எல்லாம் ரெண்டாவது சாச்சனாக்கா போட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஹேய் முத்து, ரெண்டாவதுக்கு நீ போட்டதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கலாம். நம்மளை இன்னொரு தடவை கண்டிப்பாக செக் பண்ண மாட்டாங்க, முதல் தடவை நம்ம பேச்சை கேட்டாங்க, ரெண்டாவது தடவை கேட்க மாட்டாங்க நம்ம சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூட சாச்சனாவை நீங்கள் முன்னாடியே யோசிச்சிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் வந்தது ஒரு 3-4 பொசிஷனில் வந்தது வந்து சாதாரண கூட இருக்கலாம் முத்துக்கு அப்படிங்கிறது தான். So Muthu was clearly an individual player. நான் முதல்ல இருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கேன். The way he responds, the way he treats the contestants, சரியா, ஐடியாஸ் அவங்ககிட்ட எடுத்துக்கிறது எல்லாமே முத்து இண்டிவிஜுவல் தான். அது வந்து இந்த சௌந்தர்யாவுக்கு தெரியாமல் ஒரு பேசிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து அழகாக புரிய வச்சு, அம்மா நான் இப்போ ஆடினது குரூப் கேம் தான், இப்போ ஆடுறது இண்டிவிஜுவல் கேம் தான், அதுதான் அப்படின்ற மாதிரி புரியும் பொழுது சௌந்தர்யா கடையே மண்டையை பிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, என்னடா சொல்ல வரேன் அவன் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய புரிதல் ரிவ்யூவராக Muthu is a very strong content, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் ஆடுற கேம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொட்டன்ஷியலான ஒரு கேம் தான். அதாவது பாய்ஸுக்கு இவங்க சொல்கிறாங்களே பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக தெரியல குரூப்பாக தெரியுது அப்படின்ட்டு எல்லா குரூப்பையும் வந்து நீங்கள் கட்டி போடுறீங்கன்ட்டு சௌந்தர்யா சொல்கிற அந்த பாயிண்ட்டு அது வந்து வெளியே இருந்து பார்க்குறப்ப உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா முத்து பாயிண்ட் தான் எல்லா மேக்ஸிமம் ஃபைனலாக இருக்குது இந்த வீட்டிலே. நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அதை? முத்து என்ன சொல்கிறான் அதுதான் எல்லாம் கேட்டு நடப்பாங்க பாய்ஸ் சைடில். ஸோ அப்படி இருக்கும்போது அவன் டாமினன்ட் அப்படிங்கிறது அப்போ இருந்தே தெரியுது. இப்போ எப்படி இண்டிவிஜுவல் பச்சையாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி பார்க்குறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் முத்து முதர்ந்தே எனக்கு இண்டிவிஜுவலாக பிளேயர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. குரூப் கேலாம் அவன் இருந்தவே இல்லை, இண்டிவிஜுவல் தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.